சந்தையில் எந்த டிரைவிங் வீலை வாங்கினோம். முன்னாடி பார்க்கும்போது நீட்டாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் பின்னாடி பார்த்தா தெரியுது ஃபுல்லாக உடஞ்சி போய் கிடக்கு. இதில் எந்த ஸ்க்ரூவுமே இல்லை, எல்லாமே கலண்டு இருக்கா இல்லை உடஞ்சிருக்கான்னு தெரியல. இது ரெண்டு மட்டும் கழட்டுற மாதிரி இருக்குது. கழட்டி பார்ப்போம்.
தொண்டை கொஞ்சம் சரியில்லை.
ஓஹோ.
எனக்கு தெரிஞ்சு கீழே கழட்டிட்டு எப்படி கழட்டுன்னு தெரியாமல் அப்படியே விட்ட மாதிரி தெரியுது. நம்ம இந்த ஸ்டேரிங்கை ஃபஸ்ட்டு கழட்ட முடியுதான்னு பார்ப்போம். இப்போ இதை கழட்டியாச்சு. அப்படியே தூக்குனா வந்துங்க போல. ஃபஸ்ட்டு இதை கழட்டுவோம். ஏதோ ஒன்று தடுக்குதே,
அது நீங்க தானா?
குண்டக மண்டக கொடுத்து வச்சுருக்கீங்களா? கீழே இருக்க ஸ்க்ரூவை கழட்டிட்டோம்னா ஈஸியாக கழட்ட முடியுது. அச்சக். இதை ஒரு அளவுக்கு மேலே சுற்றக்கூடாது. இப்படி சுற்றுறனால எங்களுக்குள்ள உள்ளே கட்டாகி போய் கிடக்கு. சரி, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இதை கழட்டணுமா? அவ்வளோதான். ஏன்னா அப்போ அதுக்கு ரெண்டும் சும்மா தான் கொடுத்துருக்காங்களா?
அப்படி கிடையாது. இந்த உள்ள பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அது வந்து இங்கே டச் ஆகும்.
இப்போ இந்த பிளாஸ்டிக் கழட்டினோம்னா ஈஸியாக கழட்டிடலாம். இப்போ நம்ம எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிடுவோம். எல்லா ப்ராப்ளம்னு பெருசாக இருக்க மாதிரி தெரியல. உள்ளே கழட்டினதை வந்து திருப்பி மாட்ட முடியாமல் மாட்டி வச்சுருக்காங்க. ப்ராப்ளம்னு பார்த்தா இந்த கியர் மட்டும் கலண்டு போய் கிடக்கு. எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு போல்ட்டை கழட்டினாலே தனியாக வந்துக்குது. ஏன்னா கீழே இருக்க போல்ட்லாம் வந்து ஏற்கனவே கழட்டிருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் வந்து தனியாக கழண்டு போய் கிடக்கு. இது எப்படி மாட்டோம்னா இந்த கியர் வந்து இதில் டச் ஆகிற மாதிரி இப்படி திருப்பி வச்சு இப்படி மாட்டணும். இப்போ மாட்டிருக்கோம் அதை. காரில் இருக்க ஸ்டீரிங்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே சுற்றும் போது லாக் ஆகிடும். அதே மெக்கானிசம் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா வயர் வந்துடும். அதுக்காக ஒரு கட்டத்துக்கு மேலே சுற்றாமல் இருக்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இப்போ அதை கரெக்டாக வச்சு நம்ம மாட்டிருக்கோம். நாங்கள் அதை ஃபஸ்ட்டு வாங்கும் போது இது வாட்டி சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ கரெக்டாக லாக் ஆகுது. நாங்கள் மொதல் வாங்கும் போது எல்லாத்தையும் உடச்சிருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் எதுவுமே உடையலை. எல்லாமே ஸ்க்ரூ மட்டும் கலந்து கிடக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்க்ரூ வச்சு நம்ம எல்லாத்தையும் மாட்டிருக்கோம். மாட்டியாச்சு. வாங்க நம்ம போட்டு பார்ப்போம். ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம். Twenty four volt input supply கொடுக்கணும். நம்ம நம்ம twenty four volt one point seventy five amps வந்து இன்புட் சப்ளை கொடுக்கணும். இது வந்து பிரேக்கு, ஆக்சிலேட்டரு, இது வந்து gear. Twenty four volt input supply கொடுத்துருவோம்.
இது பிசியில் வேலை செய்யுமான்னு தெரியல, நம்ம போட்டு பார்ப்போம். ஆக்சிலேட்டர் இல்லை, ஸோ அதனால் டபிள்யூஎஸ்ஐ வந்து ஆக்சிலேட்டர் மாதிரி யூஸ் பண்ணி ஓட்டி பார்க்க போகிறோம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவனை ஓட்டணும் அண்ணே, அவனை ஓட்டை கொண்டு அவனை அவனை முந்திரான் அவன் அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவரு முந்திரா முந்திரா அவனை.
हाँ मालिक।